என்ன பார்க்குறீங்க? வீடியோவும் எடுக்க வேணாம், வீடியோவும் போட வேணாம் சொல்லிட்டு உக்காந்துட்டேன். வீடியோவே போட போகிறதில்ல. காலையிலேருந்து நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டேன் நான். நூடுல்ஸே செய்யலை, நூடுல்ஸ் செய்யாமே நூடுல்ஸ் ஆகிட்டேன். எத்தனை முறை காலையிலேருந்து நாலு முறை நாலு முறை ஷார்ட்ஸ் வீடியோவை டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி ஒரு வேலை செய்ய விடலை. மீன் மார்க்கெட் போனால், அக்கா என்ன நீங்கள் வந்து என்ன பாஷை பேசுகிறீங்க, உங்கள் வீடியோ போய் பாருங்க சொல்கிறாங்க. சரி, மார்க்கெட்லேருந்து வீட்டுக்கு வந்து மறுபடியும் வீடியோவை டெலீட் பண்ணிட்டு போட்டால் மறுபடியும் இன்னொருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, அக்கா என்ன மொழி பேசுகிறீங்க, உங்கள் வீடியோ போய் பாருங்கன்னு. மறுபடியும் போய் பார்த்தா மறுபடியும் நான் பேசவே இல்லை, அது என்ன பேசுறதுன்னு எனக்கே ஒன்றுமே புரியலை. நாலு முறை இன்றைக்கி மட்டும் வீடியோவை டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி மறுபடியும் போட்டாலுமே யாரோ மந்திரம் பண்ணி வச்ச மாதிரியே வேலை செய்யுதுங்க. அதனால இனிமேல் வீடியோவே போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். வீடியோவே போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணதை உங்களுக்கெல்லாம் சொல்லணும்ல, அதுக்காக இந்த வீடியோ. ஆனால் இந்த வீடியோ என்ன பாஷையில் வரும்னு எனக்கு தெரியல. எந்த பாஷையில் வந்தாலும் எந்த மொழியில் வந்தாலும் அதை புரிஞ்சுக்கோங்க. நான் இதுதான் பேச வரேன் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நான் வீடியோவே போட போகிறதில்ல, வெறுத்தே போயிட்டேன். நான் ரொம்ப வெறுத்து போயிட்டேன். ஒரு வேலையுமே செய்ய முடியல. எந்த ஒரு வீடியோவை போட்டுட்டு போயிட்டு ஒரு வேலை செய்யறதுக்குள்ளேயே கால் வருது, அக்கா திருப்பியும் வந்து வேற வேற மொழியில வருது. அது அது கூட பரவாயில்ல, Punnagai Payanam சேனலாக இது வேற மாறிடுச்சா எங்களுக்கு டவுட்டுன்னெலாம் கேட்குறாங்க தெரியுமா? ஏன் தான் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. யூடியூப்ல அப்படி பண்ணுறாங்களா இல்லை வேற ஏதாவது ஏதாவது யாராவது பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் நான் ஒன்றுமே பண்ணலங்க. வீடியோ எடுத்து நான் இப்போ எப்படி பேசுகிறேன் அப்படியே தான் பேசுகிறேன். ஆனால் இப்போ நான் பேசுறது கூட எப்படி வரும்னு எனக்கு தெரியலையே முருகா, இதனாலும் தமிழில் வருமானு எனக்கு தெரியல. அதனால என்ன பண்ணேன், அந்த ஷார்ட்ஸே டெலீட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் போடவே இல்லை. திரும்ப போடு திரும்ப போடுன்னு எல்லாரும் என்ன திட்டுறாங்க, நீ திரும்ப போடு சொல்கிறாங்க. திரும்ப போட்டால் திரும்பியும் அதே தான் வருது. அதனால வீடியோவே போட மாட்டேன் இனிமே. நான் வீடியோ போட மாட்டேன் அப்படின்றத சொல்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. வீடியோ போட மாட்டேங்க இனிமேல் யூடியூப்பில். இப்போ வந்து கடைசியாக அந்த வீடியோ போடுறதுனால இன்றைக்கி என்ன லஞ்செல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன் எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு வீடியோ போடாமல் நான் நிறுத்திடுறேன். சரியா? அப்படி தான் நினைக்கிறேன். ஆமாம், நிறுத்திடலாம். இப்போ வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். சரியா? பேக் கேமராவை ஆன் பண்ணி வாங்க போகலாம். என்ன ஒரு அட்டகாசம், என்ன ஒரு இப்படிலாம் பண்ணால் நான் என்ன பண்ண முடியும்? ஆ இந்த சமையல் வீடியோவை எடுக்க எனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? காலையிலேருந்து ஒரே ஃபோனு, யார் பார்த்தாலும் என்ன என்ன தமிழா, என்ன தான் லாங்குவேஜ் இது, தமிழ் இல்லையே தமிழ் இல்லையே சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு வீடியோவை டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் வீடியோவை நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு அப்படியே சமைச்சேங்க.
இன்றைக்கி வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ஃப்ரை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து நானாக யோசிச்சதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. இதுக்கு கீழே ரைஸ் இருக்குது. நான் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன்னா அவங்க இதை ரெடி பண்ணாங்க. ஸோ அதனால் நானும் இதை பண்ணேன். எனக்கு என்னோடய வாய்ஸை கொடுத்துட்டாங்கன்னா, ஒரு வேளை சேனலில் என்னோடய ஒரிஜினல் வாய்ஸை கொடுத்துட்டாங்கன்னா நான் வீடியோ போடுவேன்ல. இப்போ இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுவேன். இதில் என்னோடய ஒரிஜினல் வாய்ஸ் வந்துச்சுன்னா அப்போ வந்து அந்த மீன் வறுவல் எப்படி பண்ணேன் அப்படின்றத மூணு மணிக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இந்த குழம்பும் எப்படி பண்ணேன் அப்படின்னா, இதில் வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எதுவுமே இருக்காதுங்க. ஏன்னா எது போட்டாலும் யார் வாயிலையும் அது இருக்காது, எப்படியும் வெளியில் தான் போக போகுது. அதனால் நான் என்ன ஐடியா பண்ணேன் அப்படின்னா, எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, மிளகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் அரைச்சி புளி தண்ணியில் ஊற்றி கரைச்சி மீன் குழம்பு வச்சுட்டேன். கிச்சன் வேலையும் க்ளீன் பண்ணிட்டேன். கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சுது. வேண்டிக்கிறேன் இந்த வீடியோனாலும் தமிழில் போகணுமே முருகா அப்படி சொல்லிட்டு. ஆனால் இந்த வீடியோ மட்டும் மாற்றி விட்டாங்கன்னா நான் சொல்லிட்டேன், ரியலாக சொல்லிட்டேன், வீடியோவே போட மாட்டேங்க. ஆமாம், நீங்களாக தான் இதுக்கு சாட்சி. இந்த வீடியோ தமிழில் வந்தால் மட்டும்தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுவேன், சரியா? நான் அவ்வளோ கோவமாக இருக்கேன். யார் இந்த வேலை செஞ்சுருந்தாலும் திருப்பி எனக்கு இந்த மாதிரி வேலையை செய்யாதீங்க. என்னோடய அழகான தமிழை தயவு செஞ்சு மாற்றாதீங்க. ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? ஆ நான் என்ன பண்ணேன்? டெய்லி ஒரு தகவல், ஏதோ எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதை தவிர்த்து நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றுமே பண்ணல. என்னை வந்து இப்படிலாம் சோதிக்கலாமா நீங்கள்? தயவு செஞ்சு யார் இந்த வேலையை செஞ்சுருந்தாலும் சரி, என்னோட என்னோட யூடியூப் சேனலில் போயிட்டு என்னோடய வாய்ஸை யார் மாற்றிருந்தாலும் தயவு செஞ்சு சொல்கிறேன், திருப்பி கொடுத்துருங்க என்னோடய வாய்ஸை. அப்போ தான் நான் வீடியோ போடுவேன். இல்லைன்னா சீரியஸாக சொல்கிறேன், நான் போட மாட்டேன், சரியா? இந்த வீடியோ ஒழுங்காக போய் சேருமா என்னன்னு தெரிலங்க. ஒழுங்காக போய் சேர்ந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு, அக்கா திரும்பி வீடியோ போடுங்கக்கா, உங்கள் வீடியோலாம் அழகாக வரும், தமிழ்லேயே வரும், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படி சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வச்சுருங்க, சரியா? பாய்ங்க.